பிரபல நடிகை கடத்தல் வழக்குல கைதான நடிகர் திலீப்பை குறித்த பல தகவல்கள் வந்தவாறு இருக்கு. இந்த நிலையில இப்ப வெளியாகி இருக்க தகவல் மலையாள திரையுலகத்தினர் பலரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. பிரபல மலையாள நடிகையை கடத்தி மானபங்கப்படுத்தப்பட்ட வழக்குல கைதான நடிகர் திலீப் ஆலுவா சிறையில அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில இப்போ நடிகர் திலீப்பை குறித்து ஒரு அதிர்ச்சி அளிக்கும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. நடிகை மஞ்சு வாரியரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு நடிகர் திலீப். ஆனா அதுக்கு பிறகு நடிகை kavya madhavan மீது காதல் வர மஞ்சு வாரியரை விவாகரத்து செஞ்சுட்டு காவ்யா மாதவனை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு திலீப். இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே நடிகர் திலீப் வேற ஒரு பெண்ணையும் திருமணம் செஞ்சிருந்திருக்காரு. அந்த பெண்ணை விவாகரத்து செஞ்சுட்டு தான் அவர் மஞ்சு வாரியரை திருமணம் செஞ்சிருக்காரு. இந்த முதல் மனைவி விவகாரம் மஞ்சு வாரியருக்கும் காவ்யா மாதவனுக்கும் இது வரைக்கும் தெரியாதாம். திலீப் cinema வில் நடிக்க வரதுக்கு முன்னாடியே தன்னோட தூரத்து உறவுக்கார பெண்ணை திருமணம் செஞ்சிருந்திருக்காரு. ஆனா cinema வுக்கு வந்த பிறகு நடிகை மஞ்சு வாரியரோடு நெருங்கி பழகியிருக்காரு. இதனை அறிந்த உறவினர்கள் திலீப்போட மனைவி கிட்ட கூறியிருக்காங்க. அதற்கு பிறகுதான் திலீப் அந்த முதல் மனைவிடமிருந்து விவாகரத்து பெற்றிருக்காரு. அந்த பெண் இப்போ வளைகுடா நாட்டுல இருக்கிறதா கூறப்படுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.